சென்னை எருக்கஞ்சேரி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் பெரம்பூர் மேற்கு பகுதியில் செயல் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டத்தை பகுதி செயலாளர் எம் என் பாஸ்கரன் ஏற்பாட்டில் மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் டாக்டர் பரமசிவம் தலைமை கழக பேச்சாளரும் வழக்கறிஞர் பிரிவு மாநில துணை செயலாளருமான எஸ் சிவசங்கரி மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு சிறப்புரையாற்றி ஆலோசனைகளை வழங்கினர் இந்த கூட்டத்தில் மாவட்ட பகுதி வட்ட நிர்வாகிகள் மகளிர் அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர் இப்போ இப்போதைக்கு சொல்றது ஆரம்பிக்கிறேன் இப்போ அதிமுக வரணுன்றதுக்காக ஐயா அம்மா எல்லாரும் நிறைய விஷயங்களை சொன்னாங்க இப்போ நான் ஏன் வந்து திமுக இருக்க கூடாது அப்படின்றதுக்காக சில விஷயம் சொல்றேன் இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்னே மழை வந்தது வெள்ளம் வந்தது நான் வந்து பார்த்தோம் இதை செஞ்சோம் அதை செஞ்சோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நிறைய இதுல பார்க்கணும் அதை தவிர யாரும் வந்து எதுவும் பார்க்கல எனக்கு

அப்புறம் எதுக்கு இதுமா குடுக்கணும் இதுக்குமா குடுத்து எல்லே வெச்சுடறாங்க இந்த மாதிரி நரி வெச்ச அம்மா ஆச்சி இருக்கும்போது சொன்னாங்க லேப்டாப் கொடுத்தாங்க டிவி கொடுத்தாங்க அந்த மாதிரி எல்லா விஷயத்திலே குடுவாங்க மிக்ஸி கிரைண்டர் அவருக்கு குடுத்தே சொன்னனா டிவி குடுனே அந்த டிவி 9000 جنيه

இது ஒன்னே ஒன்னு தான் அவர் பண்ற ஒரு ஒரு விஷயமே அது மட்டும் தான் அவன் வந்து பண்றது இப்ப அவன் அப்பா இருந்தாரு அவரு புள்ள வந்தாரு இப்ப அவரு புள்ள வந்தாரு அத்தா அவரு புள்ள வருவாரு நம்ம எல்லாம் வேண்டிய பார்த்துட்டு நின்னே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா அதிமுக அப்படி எதுவுமே நடக்கல இது வரைக்கும் எம்ஜிஆர் வந்தாரு அவரு மக்கள் நடந்த பண்ணாரு அம்மா வந்தாங்க அவரோட வந்து மாவட்ட செயலாளர் ஆந்தஸ் பாண்டோர் ஒரு பரிசு அறிவித்திருக்கிறார் இந்த பகுதியினுடைய இளைஞர் சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க